vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்கோடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் கொண்டுள்ள தொடர்பு என்ன, எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் அவர்கள் சுப பலன்களை பெறுகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் சிற்சில சங்கடங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது, அனுபவ பாடங்களை கற்றுக்கொள்கிறார்கள் என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். பொதுவாகவே ஒரு நட்சத்திரத்துல ஜனிக்கக்கூடிய ஒரு நபர் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் வாழ்ந்து ஒரு சமூக வாழ்வை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அப்ப எல்லா நட்சத்திரக்காரர்களாலையுமே நம்ம நல்ல பலன்கள் அடைகிறோமா, சாதகமான பலன்கள் அடைகிறோமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா ஒரு சில நபர்களோடு என்னதான் இணக்கமாக நாம் பழகி போனாலும் அவர்களோட ஒத்து போகிறது இல்லை. ஒரு சில நபர்கள் நம்ம எவ்வளவு கோவப்பட்டாலும் அவர்கள் நம்ம விட்டு விலகிறதே இல்லை. அப்ப ஏதோ ஒரு ரூபத்துல ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களாலும் ஒவ்வொரு விதமான பலன்களை நாம் அந்த வாழ்வியல்ல அடைஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில பூசம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனுஷ நட்சத்திரக்காரர்களோடு எந்த விதமான ஒரு உறவினை கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் அன்பாலும் பண்பாலும் குணத்தாலும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களை போலவே குணாதிசயம் இருக்கக்கூடிய மனிதர்கள். உங்களோடு இணக்கமாக பழகக்கூடியவர்கள், எல்லா நல்லது கெட்டதுலையும் உங்களோட நிற்கக்கூடியவர்கள். இந்த நட்சத்திரத்துல உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லா நிலையிலும் உங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கக்கூடிய மனிதர்கள், உங்களோட சோகத்தை பகிரக்கூடியவர்கள், சந்தோஷங்களை உங்களோடு கொண்டாடக்கூடியவர்கள், எல்லா நிலையிலும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை எந்த இடத்துல இவர்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நேரத்துல இவர்கள்ட்ட நீங்க கலந்தாலோசிச்சு முடிவு எடுத்தீங்கன்னா அதுல சில சில குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இவர்களும் உங்களை போலவே யோசிப்பாங்க. ஒரு முடிவு எடுக்கும் பொழுது மாறுபட்ட கோணங்கள்ல யோசிச்சோம்னா தான் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியும். இவர்களை பொறுத்தவரை உங்களை மாதிரியே யோசிக்கக்கூடியவர்களா இருக்கிறதுனால இவங்க கூட கலந்தாலோசிச்சு முடிவு எடுத்தீங்கன்னா ஒரு திசையை நோக்கிய முடிவாகவே அது மாறிடும். அதனால அது சரியா இருக்காது. அப்ப அந்த மாதிரி நேரங்கள்ல இவர்கள்ட்ட கலந்து ஆலோசிக்கிறத தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி எல்லா விதத்திலும் உங்களோடு இணக்கமாக பழகக்கூடிய அன்பானவர்கள், எல்லா விதத்திலும் உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்கள், மிக நல்ல நண்பர்களாக உறவுகளாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரக்காரர்கள்.
இவர்கள் மிகச் சிறப்பான நண்பர்கள். உங்களுக்கு உங்களுக்கான செல்வ வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள். வருமானத்திற்கான வாய்ப்பு அனைத்தும் உங்களுக்கு வழங்குவாங்க. எதெல்லாம் வாய்ப்பு அமையுதோ அங்கெல்லாம் உங்களை தொடர்பு படுத்துவாங்க. உங்களுடைய வெற்றிக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள். எல்லா சூழ்நிலையிலும் பொருளாதாரத்தில் உதவியாக இருக்கக்கூடியவர்கள். பொருளாதார வளர்ச்சிக்காக உங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள். பண உதவி செய்யக்கூடியவர்கள். அனைத்து சுபகாரியங்களிலும் நின்று செஞ்சு கொடுக்கக்கூடியவங்க, உங்களோட நிற்கக்கூடியவர்கள். துக்க காரியங்களில் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடியவர்கள். எல்லா நிலையிலும் இவர்களோட பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே அமையும். சுபத்துவமான அனைத்து வாய்ப்புகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள், மிக அருமையான நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பூரம், பரணி, பூராட நட்சத்திரக்காரர்கள். இந்த பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா நிலையிலும் உங்களுக்கு மிகச்சிறந்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டிகள்னே சொல்லலாம். நீங்கள் புண்ணியத்தால் தேடிய நட்புகள் அப்படின்னு கூட சொல்லலாம் இவங்களை. உங்களுக்கு நல்ல சிந்தனைகளை புகட்டக்கூடியவர்கள், தர்ம சிந்தனைகளை உங்களுக்கு போதிக்கக்கூடியவர்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்தக்கூடியவர்கள். எல்லா சூழ்நிலையிலுமே உங்களுக்கான புண்ணிய பலத்தை அதிகப்படுத்தக்கூடியவர்கள். அதே சமயம் பார்த்துக்கிட்டீங்கன்னா இவங்க உங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள். வாழ்க்கையில ஒரு சில இடங்கள்ல உங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள். அதாவது தன்னுடைய காரியங்களை சாதித்துக் கொள்வதற்காக உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. அது சுயநலம்னே சொல்லலாம். கொஞ்சம் சுயநலம் மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்க விஷயத்துல தனிப்பட்ட முறையில அவங்களுடைய வாழ்வியல் முறைங்கிறது வேற. ஆனா உங்க விஷயத்துல பொறுத்தவரை உங்களை பயன்படுத்தக்கூடிய மனிதர்கள். மற்றபடி எல்லா விதத்திலும் மிகச்சிறந்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களுடைய நட்புங்கிறது உங்களுக்கு எல்லா நிலையிலும் ஒரு ஒரு தெளிவான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய விதமாகவே இருக்கும். தப்பா எந்த இடத்துலயும் உங்களை கைட்லைன் பண்ணவே மாட்டாங்க. மிக சரியான ஒரு பாதையில உங்களை பயணப்படுத்தக்கூடியவர்கள். நல்ல அட்வைஸ் கொடுப்பாங்க. உங்களுடைய மனநிலை, உங்களுடைய சூழ்நிலை புரிந்து உங்களுக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க. எதிர்காலத்தின் மீது அக்கறை கொண்டு உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க. சின்ன சின்ன இடங்கள்ல உங்களை பயன்படுத்திப்பாங்க அவங்களுடைய காரியங்களுக்கு, அவ்வளவுதான். மற்றபடி அது வந்து உங்களுக்கு கெடுதலாக எதுவும் செய்ய மாட்டார்கள். ஆனாலும் தன்னுடைய வாழ்வியல்ல உங்களுக்கு கொஞ்சம் பயன்படும். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா அஸ்தம், திருவோணம், ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை உங்களுக்கு மிகச்சிறந்த நண்பர்கள், அறிவு சார்ந்த நண்பர்கள்னே சொல்லலாம். நீங்க ஒரு விஷயத்த ஒரு கோணத்துல யோசிச்சீங்கன்னா இவங்க பல கோணத்துல யோசிச்சு உங்களுக்கு அதை விட ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கக்கூடியவர்கள். எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்களில் உறுதுணையாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். பல்வேறு குழப்பங்களை நீங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியவர்கள். இவங்கள்ட்ட தான் நீங்க டிஸ்கஸே பண்ணணும் முடிவெடுக்கும் பொழுது. உங்க கோணத்திலிருந்து யோசிச்சு எல்லா நிலையிலும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு முடிவை எடுத்து கொடுப்பாங்க. நல்ல ஆலோசகர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். இவங்கள்ட்ட தான் நீங்க ஆலோசனை கேட்கணும். இவங்களெல்லாம் நீங்க பர்சனல் அசிஸ்டண்டா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களை நிதானமா வாழ்க்கையில பயணப்பட வைப்பாங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை தரக்கூடியவர்கள். புதுசா வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பாங்க. அது உங்க வளர்ச்சிக்கு பயன்படும், இதை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். இவங்களெல்லாம் நீங்க மென்டாரா வச்சுக்கிட்டீங்கன்னா லைஃப்ல எல்லா இடங்களுமே உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு இடமாகவே அமையும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு மிகச்சிறந்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். பொருளாதார வாய்ப்புகளை உங்களுக்கு தரக்கூடியவர்கள், பண உதவி செய்யக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா சுவாதி, சதயம், திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மிகச்சிறந்த நண்பர்கள். புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி வழங்கக்கூடியவர்கள். பொருளாதாரம் சார்ந்த நண்பர்களே இவங்களை சொல்லலாம். எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு தொழில் வாய்ப்பினை வழங்கக்கூடியவர்கள். புதிய தொழில் அமைச்சு கொடுக்கறது இவங்களை போல முடியாது. அந்த அளவுக்கு மிகச்சரியா உங்களுக்கான தொழில் வாய்ப்பை அமைச்சு கொடுப்பாங்க. பண உதவி செய்யக்கூடியவர்கள். உங்களுடைய துக்க காரியங்களில் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடியவர்கள். சுப காரியங்களில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். உங்களுடைய திறமையை ரொம்ப நம்பக்கூடியவர்கள். புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்குறாங்க அப்படின்னா இவர்கள் உங்களுக்கு ஓனரா இருந்தாங்கன்னா அந்த கம்பெனியை உங்களை நம்பி ஒப்படைப்பாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு அனுபவமே இருக்காது. இருந்தாலும் அதனை கடந்து உங்க மேல உள்ள நம்பிக்கையில அந்த நிறுவனத்தையே உங்களை நம்பி ஒப்படைப்பாங்க. உங்களுக்கு இவங்க மேனேஜரா இருந்தாங்களா உங்களை நம்பி சில ப்ராஜெக்ட்ஸ் ஒப்படைப்பாங்க. அதே போல இவர்கள் மூலமாக உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த மாதிரியான மனிதர்களை பொறுத்தவரை நம்ம வாழ்க்கையில கிட்டக்க வச்சுக்கணும். அப்பதான் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். முதல் முறையா வேலைக்கு போகக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள்ட்ட வேலைக்கு போனாங்கன்னா அவங்களுடைய அனுபவம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு பயன்படும். அந்த அளவுக்கு உங்களை வளர்ப்பதற்கான வாய்ப்புகளை வழங்கக்கூடியவர்கள். எல்லா விதத்திலும் நல்ல உறவுகளாக அமையக்கூடியவர்கள். எல்லா விதத்திலும் உங்கள் மீது அதீத நம்பிக்கை உடையவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை மிகச்சிறந்த நண்பர்கள். எல்லா விதத்திலும் உங்களோடு உணர்வு சார்ந்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். உங்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கக்கூடியவர்கள். உங்களுடைய சோகத்தை பகிர்ந்து கொள்வதற்கு இவங்க தான் ஒரு மிகச்சிறந்த நண்பர்கள். அடிக்கடி நீங்க பேசக்கூடிய நபர் யாரா இருப்பாங்கன்னா இவங்களா இருப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்க ரொம்ப நேரம் பேசும்பொழுது உங்களுக்கு மனசுக்கு ஒரு இதமா இருக்கும். நிறைய விஷயங்களை இவங்கள்ட்ட பரிமாறிப்பீங்க. அவர்களும் உங்ககிட்ட பரிமாறக்கூடியவர்கள். எல்லா நிலையிலும் உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடியவர்கள். உங்களுடைய திறமையை பத்தி வெளியில விளம்பரப்படுத்தக்கூடியவர்கள். உங்களை தொழில் சார்ந்து பெரிய தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள். உங்களுடைய தொடர்பை விரிவாக்கம் பண்ணி கொடுக்கறதுல இவங்களுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கும் வாழ்க்கையில. தனக்கு தெரிந்த நண்பர்களை எல்லாம் உங்களுக்கு தொடர்புபடுத்தி விடுவாங்க. உங்களுடைய நற்பெயரை இந்த உலகம் முழுக்க பரவ செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஈடுபாடா இருப்பாங்க.
விருப்பமாகவே அதை செய்வாங்க. அந்த அளவுக்கு உங்க மேல ஒரு நட்பு வலிமையா இருக்கும். நீங்க என்னதான் திட்டினாலும் ஒரு ரெண்டு நாள் கோபமா இருப்பாங்க, மூணாவது நாள் உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க, கோச்சிக்க மாட்டாங்க. உங்க மேல அந்த அன்பு இருக்கும். மிகச்சிறந்த நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். வாழ்க்கையில நீங்க இவங்கெல்லாம் கிட்டக்கே வைத்துக் கொள்ள வேண்டிய நபர்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு துரோகம் செய்யாத மனிதர்கள்னு சொல்லலாம் இவங்க. அந்த அளவுக்கு உங்க மேல ஒரு இணக்கமான ஒரு அன்பினை பெற்றிருப்பார். பண பரிவர்த்தனை தவிர்த்து மிகச்சிறந்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள். இவங்கள்ட்ட பண பரிவர்த்தனை மட்டும் பண்ண முடியாது. ஏன்னா இவர்கள் பணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்கள்கிட்ட ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப் வச்சுக்க மாட்டாங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல பரிமாற்றத்தை விரும்ப மாட்டாங்க. மற்றபடி எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நல்ல நண்பர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை எல்லா நிலையிலும் நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். ஆனா இவர்களை பொறுத்தவரை என்ன பிரச்சனை அப்படின்னா, எந்த அளவுக்கு இவர்களால் நல்லது நடக்கிறதோ அதே அளவுக்கு சில நேரங்கள்ல உங்களை சிக்கலை இழுத்து விட்டுருவாங்க. எப்படி இது நடக்கும்? உங்களை வேண்டுமென்றே சிக்கலில் இழுத்து விடுவாங்களான்னா அப்படி கிடையாது. இவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சரியா அமையாம அது சிக்கலை கொண்டு போய் விட்டுரும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடியவர்கள். அதே சமயம் இவர்கள் ஏதாவது ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா அது அவங்க கோணத்தில இருந்தே யோசிச்சு அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்துவாங்க. அது உங்களுக்கு சில நேரங்கள்ல செட் ஆகாது. அதனால இவர்களை பொறுத்தவரை எந்த ஐடியா கொடுத்தாங்கன்னாலும் அதை நாம ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ச்சி செய்து அதுக்கு பிறகுதான் நம்ம அதை பயன்படுத்தணும், அதை ஃபில்டர் பண்ணணும். ஏன்னா இவங்க அவங்க பார்வையிலேயே அதை ரெடி பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒத்து வரும் அப்படிங்கிறதுனாலேயே நமக்கும் ஒத்து வரும்னு நினைச்சுப்பாங்க. அது நமக்கு ஒத்து வராது சில இடங்கள்ல. அதனால கொஞ்சம் நிதானத்தோடு சில முடிவுகளை இவங்க சார்ந்து நம்ம எடுக்கணும். அதே சமயம் வாழ்க்கையில பெரிய திருப்பு முனைகளை கொடுக்கக்கூடியவர்கள் இவங்களா தான் இருப்பாங்க. நீங்கள் எதிர்பாராத ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த இடத்துல நின்று களமாடுவதற்கு உங்களுக்கு தைரியத்தையும் கொடுப்பாங்க. இவர்களை பொறுத்தவரை வழிகாட்டிகளாக நீங்க இவங்களை வச்சுக்கிட்டீங்கன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு சிரமம். அதனால இவங்களை பொறுத்தவரை பர்சனல் பிஏவா வச்சுக்கிறது இல்ல உங்களுக்கு ஒரு மென்டார் மாதிரி இவங்களை பயன்படுத்துறதுங்கிறது அந்த அளவுக்கு ஆரோக்கியம் கிடையாது. பார்ட்னர்ஷிப் பண்ணி இவங்க கூட பிசினஸ் பண்றதுங்கிறது அந்த அளவுக்கு ஆரோக்கியம் கிடையாது. அதனால நல்ல நண்பர்களாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இவங்க விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படுவது நல்லது. இவங்க உங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு பண்ண மாட்டாங்க. இவங்க செய்யக்கூடிய செயல்கள் உங்களுக்கு சில நேரங்கள் அது போல அமைஞ்சிடலாம். மற்றபடி எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஒரு இணக்கமான நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை மிக நல்ல நண்பர்களாக பழகக்கூடியவர்கள். அதே சமயம் உங்கள் மீது நம்பிக்கை குறைந்தவர்கள், உங்களுடைய திறமையின் மீதான நம்பிக்கை குறைந்தவர்கள். இவர்களை பொறுத்தவரை நீங்க நம்பி பொறுப்புகளை ஒப்படைச்சிங்க அப்படின்னா அதை செய்ய மாட்டாங்க சரியா. மிக அலட்சியமா அதுக்கு பதில் சொல்லுவாங்க. உங்கள் மீது பயம் இருக்காது, அதனால ரொம்ப அலட்சியமாவே பதில் சொல்லுவாங்க. இவங்க உங்களுக்கு லேபரா அமையக்கூடிய பட்சத்துல இவர்களை நம்பி நீங்க பொறுப்புகளை கொடுத்துட்டு அவஸ்தைப்படக்கூடாது.
ஏன்னா அவ்வளவு அலட்சியம் இருக்கும் உங்கள் சார்ந்த விஷயங்கள்ல. அதே சமயம் நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வேலையை செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, இவங்க வேற மாதிரி அதை செஞ்சிருவாங்க. அப்ப இவர்கள் சரியான எம்ப்ளாயீஸா உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால இவங்க விஷயத்துல கொஞ்சம் நிதானம் இருக்கணும். அதே சமயம் இவங்களை எப்படி வேலை வாங்கலாம் அப்படின்னா, இவர்கள் உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, உங்களுக்கு அனுபவம் பத்தாதுன்னு நினைக்கக்கூடியவர்களா இருக்கிறதுனால இவர்கள்ட்ட ஹெல்ப் கேட்கிற மாதிரி நீங்க கேட்கணும். எனக்கு இந்த உதவியை செஞ்சு கொடுங்க அப்படின்னா தன்னை விட சிறியவர் தன்னிடம் உதவி கேட்கிறார் அப்படிங்கிற மனநிலையில இவங்க உங்களுக்கு சில விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்க இவங்களை பயன்படுத்திக்கணும். இவங்க கிட்ட எப்பொழுதுமே உதவியா கேட்கணும் நீங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மிக மிக கவனத்தோடு நீங்கள் பழக வேண்டிய நட்சத்திரக்காரர்கள். உங்க கூடவே இருந்து உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள், கண்டுபிடிக்க முடியாது. அதெல்லாம் ரொம்ப கூடுதல் விழிப்புணர்வோட இவங்க கூட பழகணும். நல்லா பழகுவாங்க, ஆனா உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடியவர்கள், உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடியவர்கள். பிரச்சனை என்ன அப்படின்னா, இவர்கள் உங்களுக்கு எதிரியாக வந்தால் தோல்வி உங்களுக்கு தான். அதனால தோக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையிறதுனால இவர்கள் விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனத்தோட இருக்கணும். மிகவும் கவலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியவர்கள், மிக வலுவான எதிரிகளாக எதிரில் நிற்கக்கூடியவர்கள், மிக மோசமான துரோகிகளாக பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள். உங்க விஷயத்துல மட்டும்தான். பர்சனல் லைஃப்ல இவங்க நல்லா இருக்கலாம், ஆனா உங்க விஷயத்துல இவங்க எப்போதுமே அப்படிதான். உங்களுக்கு இவங்களுக்கும் ஒத்தே போகாது. அதனால ரொம்ப கவனமாவே இருக்கணும் இவங்க விஷயத்துல. உங்களை பற்றி தவறாக பேசக்கூடியவர்கள், உங்க முகத்துக்கு முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, முகத்துக்கு பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. உங்களை சுலபமாக விமர்சிக்கக்கூடியவர்கள். இவர்களோடு பார்ட்னர்ஷிப் போட்டு பிசினஸ் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில ரொம்ப சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இவர்களை அழைச்சிக்கிட்டு போய் நீங்க ஒரு புதிய முயற்சியை நீங்க பேசணும் அப்படின்னா அது தோல்வியில முடியும். அதே போல இவர்களை திருமணம் செய்தால் வாழ்க்கையில ஏதேனும் குறையோடைய உங்க வாழ்க்கை நகரும். ஒரு திருப்திகரமான வாழ்க்கை என்பது அமையாது. இவர்களோடு காதல் கொண்டால் காதல் தோல்வியில் முடிந்து மன வலியை ஏற்படுத்தும் உங்களுக்கு. அப்ப எல்லா நிலையிலுமே இவங்கள்ட்ட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கிறது ரொம்பவே நல்லது. இவர்கள்கிட்ட ஒரு ரகசியத்தை நீங்க சொல்லவே கூடாது எப்பொழுதுமே. எந்த ஒரு ரகசியமாக இருந்தாலும் இவர்கள்ட்ட பகிராம இருக்கிறது ரொம்ப நல்லது. இவர்கள்ட்ட பகிர்ந்தீங்கன்னா அந்த ரகசியத்தை ரொம்ப சுலபமா எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அதனால கூடுதல் விழிப்புணர்வு இவர்கள்ட்ட தேவை. மற்றபடி எல்லா விதத்திலும் இவர்களோடு பழகலாம். யாரும் இங்க வந்து தவிர்க்க முடியாது, எந்த மனிதரையும் தவிர்க்க முடியாது என்பதால் பழகலாம். ஆனா இவங்கள்ட்டெல்லாம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். இவங்களை பர்சனல் பிஏவா வச்சுக்க கூடாது. அது உங்களுக்கு வாழ்க்கையில பல்வேறு சங்கடங்களை ஏற்படுத்தும். அதனால இவர்கள்லாம் எங்க பயன்படுத்தணுமோ அங்க பயன்படுத்திக்க வேண்டியதுதான். இவர்களோடு கூடுதல் விழிப்புணர்வோடு நாம் பழக வேண்டியதுதான். இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அடிப்படையில் உங்களுக்கு சில நல்ல உறவுகளும் நல்ல நட்புகளும் அமையலாம். இது முழுக்க முழுக்க நடைமுறை வாழ்வோடு ஒப்பிட்டு ஆராய்ச்சியின் அடிப்படையில் கொடுக்கக்கூடிய பதிவு. உங்களுடைய அனுபவங்கள் ஏதேனும் இருப்பின் மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மற்றவர்களுக்கும் அது பயனுள்ள விதமாக இருக்கும். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.